சென்னை சாலிகிராமத்தில் இருக்கும் கண்ணம்மாள் தெருவில் உள்ள கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய வீட்டினை கடந்து சென்று இடதுபுறம் திரும்பினால் வேதவள்ளி தெரு இருக்கும். அந்த தெருவில் திரும்பி தொடர்ந்து வந்தால் காவேரி தெரு. அங்கு இருக்கும் இந்த கட்டிடம் திரு விஜயகாந்த் அவர்களுடைய சொந்த கட்டிடம். இந்த கட்டிடத்தின் முன்புதான் கேப்டன் பிரபாகரன் படத்தில் ஒரு சிறிய சண்டை காட்சி எடுக்கப்பட்டது. கேப்டன் வீட்டிற்கு விஷம் கலந்த பாலை பால் பூத்தில் கொடுத்ததால் கேப்டன் வீட்டின் வளர்ப்பு நாய் பலியாகிவிடும். தன் வீட்டில் இருப்பவர்களை கொல்ல இவ்வாறு விஷம் கலந்த பாலை கொடுத்த பால்காரனை தேடி பால் பூத்திற்கு வருவார் கேப்டன். அப்பொழுது சிறிய சண்டை காட்சி வரும். அந்த சண்டையை இங்குதான் எடுத்திருப்பாங்க. கேப்டன் பிரபாகரன் பதினாலு ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு வெளியான திரைப்படம். நடிகர் திரு விஜயகாந்த் நடித்த நூறாவது திரைப்படமாகும். இப்படத்தின் மூலம் விஜயகாந்த் அவர்களுக்கு கேப்டன் என்னும் அடைமொழி வந்தது. இந்த கட்டிடத்தின் முன் தன் ஜீப்பை பார்க் செய்துவிட்டு கேப்டன் ஜீப்பிலிருந்து இறங்கி எதிரில் இருக்கும் பால் பூத்தில் இருக்கும் நபரை விசாரிக்க செல்வார். இந்த கட்டிடத்திற்கு முன் இருக்கும் இடத்தில், இந்த அப்பார்ட்மெண்ட் இருக்கும் இடத்தில் பால் பூத் போல செட் செய்து சண்டை எடுத்திருப்பாங்க. இங்கு ஷூட்டிங் எடுத்த காலகட்டத்தில் இந்த இடத்தில் அப்பார்ட்மெண்ட் எதுவும் கட்டப்படவில்லை, காலி இடமாக இருந்தது. இங்குதான் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் தலைமை ரசிகர் மன்றம் திரு ராமவசந்தன் அவர்களின் தலைமையில் இருந்தது. இந்த கட்டிடத்தில் அடித்தளத்தில் இருந்தது. முதல் மாடியில் கேப்டன் சினி கிரியேஷன்ஸ் அலுவலகம் இருந்தது. இங்குதான் கேப்டன் நடத்தி வந்த இலவச மருத்துவமனையும் செயல்பட்டது. Captain Prabhakaran I V cine productions தயாரிப்பு நிறுவனத்தால் தயாரிக்கப்பட்ட திரைப்படம். இதில் ஐ என்பது இப்ராஹிம் ராவுத்தரையும் வி என்பது விஜயகாந்தையும் குறிப்பது ஆகும். விஜயகாந்த் அவர்களுடைய மதுரை நண்பர்கள் ஆர் சுந்தர்ராஜ் மற்றும் எஸ் ரவீந்திரன் ஆகியோரும் இப்படத்தின் தயாரிப்பில் இணைந்தனர். கேப்டன் பிரபாகரன் திரைப்படத்தை ஆர் கே செல்வமணி அவர்கள் இயக்க இளையராஜா அவர்கள் இசையமைத்தார். சரத்குமார் அவர்கள் சிறப்பு வேடத்தில் நடித்திருந்தார். ரம்யா கிருஷ்ணன், ரூபினி, லிவிங்ஸ்டன் என பலரும் நடிக்க வில்லனாக மன்சூர் அலிகான் அறிமுகமானார். இப்படம் திரையரங்குகளில் வெளியான நேரத்தில் கிட்டத்தட்ட முன்னூறு நாட்களுக்கு மேல் ஓடி மாபெரும் வெற்றி பெற்றது. இந்த கட்டிடம் முன்பு இந்த சண்டை காட்சி முடிந்த பின் பால்காரனாக பூத்தில் இருந்த தளபதி தினேஷ் கேப்டனின் அடிக்கு பணிந்து காலையில் பணியில் இருந்தவன்தான் அவ்வாறு விஷப்பாலை கொடுத்திருக்கக்கூடும் என்று தெரிவிப்பார். இதன் பின் அந்த விஷப்பாலை அனுப்பியவன் வீட்டிற்கு கேப்டன் தினேஷை அழைத்து விசாரிக்க வருவார். ஆனால் அவன் தற்கொலை செய்து இறந்திருப்பான். அவனை தேடி வரும் காட்சி மற்றும் அவன் இறந்து இருப்பது தெரிவது போன்ற காட்சி ஆகிய காட்சிகள் கேப்டன் கடைசி வரை வாழ்ந்த நிஜ வீடு இருக்கும் இடம் கண்ணம்மாள் தெருவில் கேப்டனின் வீட்டிற்கு முன்னாடி எடுக்கப்பட்டது. இந்த காட்சியில் கேப்டன் பேசிக்கொண்டிருக்கும் போது பின்னாடி அவருடைய நிஜ வீடும் நிஜ வீட்டில் இருக்கும் கேட்டு போன்றவை தெரியும்.
அடுத்து கேப்டன் பிரபாகரன் படத்தில் வரும் கேப்டன் வீடாக காட்டப்பட்ட வீடு, சத்தியமங்கலத்திற்கு கேப்டன் படத்தில் செல்லும் முன் குடும்பத்துடன் இருக்கும் வீடாக காட்டப்பட்ட வீடு இந்த வீடுதான். வீட்டின் முகப்பில் பல மாற்றங்கள் உண்டு. உள்ளே எடுக்க அனுமதி இல்லை என்பதால் எங்களால் இவ்வளவு மட்டும்தான் எடுக்க முடிந்தது. இந்த வீடு சென்னை சைதாப்பேட்டையில் உள்ள ஷூட்டிங் வீடு, ரேகா ஹவுஸ் என்று கூறுவார்கள். அடுத்து சென்னை கிண்டியில் உள்ள அண்ணா யூனிவர்சிட்டி அண்ணா பல்கலைக்கழகத்தில் எடுக்கப்பட்ட காட்சிகள் பார்ப்போம். படத்தில் சத்தியமங்கலத்திற்கு டிரான்ஸ்ஃபர் வாங்கி வந்த கேப்டன் பிரபாகரன் தன்னுடன் பணி புரிய போகும் அதிகாரிகளை சந்தித்து பேசுவார். அந்த காட்சி அண்ணா யூனிவர்சிட்டியில் உள்ள இந்த பகுதியில் எடுத்திருப்பாங்க. சந்தன மரம் யானை தந்தம் கடத்தலில் ஈடுபட்ட வனப்போராளி வீரப்பன் அவர்களின் வாழ்க்கையை அடிப்படையாக கொண்டு புனையப்பட்ட கதை இந்த கேப்டன் பிரபாகரன். இப்படத்தின் தலைப்பான கேப்டன் பிரபாகரன் தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்தின் தலைவரான வேலுப்பிள்ளை பிரபாகரனின் மீது கொண்ட பற்றின் காரணமாக வைக்கப்பட்டது. மேலும் படத்தின் இறுதி காட்சி கிளைமேக்ஸில் வரும் கோர்ட்டின் முகப்பாக கோர்ட்டின் வெளிப்பகுதியாக அண்ணா யூனிவர்சிட்டியின் முகப்பு கட்டிடத்தை காட்டியிருப்பாங்க. கேப்டன் பிரபாகரன் படத்தின் மீதி இருக்கும் லொக்கேஷன்களை கேப்டன் பிரபாகரன் ஷூட்டிங் ஸ்பாட் பாகம் இரண்டில் விரைவில் காணலாம். நன்றி, வணக்கம்.